எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோனா ஒன்றும் இல்லைங்க, அதாவது acl பற்றி தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க மறுபடியும் கமெண்டில், எப்படி வந்து உங்களுக்கு ரெண்டாவது டைம் acl டியர் ஆச்சு, எந்த ஹாஸ்பிட்டலில் பண்ணீங்க, எதனால ஆச்சு, இந்த மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோவே. ஏன்னா எல்லாத்துக்கும் வந்தீங்கன்னா அந்த வீடியோ சொல்லியிருப்பேன், இருந்தாலும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. அப்புறம் ஒருத்தர் கேட்டிருந்தார் நைன்டி டிகிரி டூ வீக்ஸ்க்கு அப்புறம் என்னால் ஃபோல்ட் பண்ண முடியல. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து வாக்கர் யூஸ் பண்ணாங்க, டூ வீக்ஸ் வாக்கர் இல்லாமல் நடக்க சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் கேள்விகள் வந்துருந்துச்சு. நான் கமெண்ட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் கொஞ்சம் கிளியராக சொல்லிடலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா எல்லாமே வந்து நம்ம கமெண்ட்ல சொன்னால் அந்த அளவுக்கு கிளாரிட்டி வராது. ஸோ வந்து தெளிவாக ஒரு வீடியோ போட்டலாம்னு சொல்லிட்டு தான் இது நான் இது போடுறேன். இது ஆக்சுவலாக நைட்டு தான், ஏன்னா இப்போ டைம் கிடைக்கிறது இல்லை எனக்கு. கொஞ்சம் வேலைக்கு போயிட்டு வரும்போது கொஞ்சம், ஏன்னா லாங் டிஸ்டன்ஸு கொஞ்சம் போயிட்டு ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ காலையிலேயே நம்ம சண்டே வரும்போது கூட அந்த டைம் கிடைக்க மாட்டேங்குது, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கிறதுனால. ஸோ அதான் இப்போ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நைட்டு ஒரேடியாக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டது நல்லா ரீச் வந்துச்சு, ஒரு டென் தௌசண்ட் வியூஸ் வந்துச்சு. நிறைய கமெண்ட்டும் கே கேட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஏன்னா நமக்கு தெரியல இந்த அளவுக்கு வியூஸ் போகும்னு. ஓகே, இப்போ வீடியோக்குள்ள வரலாம். அதாவது என்னன்னா, சாரி த்ரோட் கொஞ்சம் இதாக இருக்கு, ஏன்னா கிளைமேட் அந்த மாதிரி. என்னன்னா எனக்கு எப்படி second first surgery first first ஆனது பார்த்தீங்கன்னா, நான் வந்து அது வந்து நைன் டென் இயர்ஸ் ஆச்சு ஆக்சுவலாக. நான் கராத்தா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஆக்சுவலாக அது வந்து ஒரு ஃபைட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது காலில் வந்து அது ட்விஸ்ட் ஆயிடுச்சு. பேக்கில் போகும்போது கால் ட்விஸ்ட் ஆகி நல்லா சவுண்ட் வரும் நமக்கு வரும்போது டக்குன்னு சவுண்ட் வந்துச்சு, நமக்கு தெரியல. அதுக்கப்புறம் அப்புறம் டாக்டர்கிட்ட போகும்போது தான் acl டியர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் பண்ணாமல் இருந்தேன். ஆனால் ஓட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அந்த சர்ஜரியே பண்ணது. அது வந்து கோயம்புத்தூரில் பண்ணேன் ஹாஸ்பிட்டலில். அதை பார்த்தீங்கன்னா என்னென்னா, நம்ம ஹாஸ்பிட்டலில் இப்போல்லாம் ஓகே தான். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் சீனியர் டாக்டர் இருந்தார். ஆனால் பண்ணது பார்த்தீங்கன்னா ஜூனியர் வந்து பண்ணியிருக்காரு. ஜூனியர் ஏன்னா நமக்கு தெரியும், கான்சியஸாக இருப்போம். நம்ம டாக்டர் வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணாலும் நமக்கு அனஸ்தீசியா கொடுத்தாலும் கூட நம்ம மைண்ட் வந்து கான்சியஸாக இருக்கும். ஏன்னா கீழே தான் நம்ம வந்து தூங்க மாட்டோம், இருந்தாலும் நமக்கு கான்சியஸ் தெரியும். இடுப்பு கீழே நமக்கு ஒன்றுமே தெரியாது. ஸோ வந்து என்னன்னா அவங்க சொல் அவங்க பண்ணுறது நமக்கு தெரியும். அப்போ என்னன்னா ட்ரில் போடும்போது சம்திங் ஏதோ வந்து கொஞ்சம் ராங்காக போயிடுச்சு.
ட்ரில் போட்டு இது பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சர்ஜரிலாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ரவுண்ட்ஸ் வந்த வேற டாக்டர் வந்து பார்த்துட்டு எக்ஸ்ரே பார்த்துட்டு அவருக்கு ஒரு டவுட். அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க எல்லா டாக்டர்லாம் பேசி இது பண்ணி மறுபடியும் வந்து ரீசர்ஜரி ரீசர்ஜரினா மறுபடியும் அடுத்த நாளே என்னை கூட்டிகிட்டு போய் அங்கேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்க்ரூ போட்டு கொஞ்சம் ஏதோ கம்பி போட்டு டைட் பண்ணி வச்சாங்க. ஏன்னா சம்திங் ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு. இதான் அது வந்து என்ன ப்ராக்டிஸ் பண்ண டாக்டர் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து திறமை இருக்கான்னு சொல்லலாம்ல, அதை மாதிரி அவங்க வந்து பண்ணாலே எனக்கு வந்து அங்கேயே வந்து ரெண்டு சர்ஜரி பண்ணாங்க ஒரே காலில். அப்போவே பார்த்தீங்கன்னா ரெண்டு சர்ஜரினா இன்னொரு வந்து சின்னதாக ஒரு சைட்லேயே ஒரு கம்பி மாதிரி போட்டு, அதாவது நம்ம இழுத்து கட்டுவோம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. அந்த எக்ஸ்ரேலாம் இல்லை, அந்த எக்ஸ்ரே இருந்தால் நான் காமிச்சிருப்பேன், அதெல்லாம் வீட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அது முடிஞ்சது வைங்க. அது முடிஞ்சு நான் ரெக்கவரிலாம் பண்ணிட்டேன். ரெக்கவரி பண்ணி நான் வந்து வாக்கிங் அப்புறம் ஜாக்கிங் போய் அப்புறம் நைன் நைன் இயர்ஸ் ஆச்சுல்ல, அதுக்கப்புறம் நல்லா நல்லா தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓடிட்டு நல்லா ஜாகிங் போனேன், மேரத்தான் ஓடினேன், எக்ஸசைஸ் பண்ணேன், ஓகே. அதுக்கப்புறம் என்ன மறுபடியும் வந்து ஒரு நைன் இயர்ஸ் க கழிச்சு ஏன்னா கொஞ்சம் கால் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. இடையில ரெண்டு மூணு ஜம்பிங் பண்ணேன் நான். அப்போ பார்த்தீங்கன்னா கால் ட்விஸ்ட் ஆயிருச்சு ஒன்று. இன்னொரு இன்னொரு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாதுல்ல, நமக்கு வந்து திடீர்னு ஜம்ப் பண்ணும்போது என்னன்னா கால் வந்து ஒரு கால் கீழே ஒரு கால் மேலே இருக்கிற போதும் இருக்கும்போது என்ன நம்ம நார்மல் அதாவது சர்ஜரி பண்ண சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து கால் வந்து நார்மலாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க கால் வந்து நார்மலாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு தெரியும்ல, ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டுக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம் இருக்கும் எப்படியும். அது பண்ணும்போது என்ன லைட்டாக நமக்கு வந்து இடையில எல்லாம் ஸ்ட்ரெயின் ஆகும் ஜம்ப் பண்ணும்போது. அப்போ நான் ஒரு டைம் என்ன பண்ணேன்னா ஸ்கிப்பிங் பண்ணிட்டு இருந்தேன். அந்த வீடியோ தான் நான் போடுறேன், இது கூட ஜாயின் பண்ணுறேன், இருக்கான்னு தெரியல. ஏன்னா எப்போ அது எடுத்தது இப்போ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, அது இருக்கான்னு தெரியல, டெலிட் பண்ணிட்டேனா இல்லைன்னு தெரியல. நான் வந்து மெமரி கார்டில் இல்லை பென்ட்ரைவில் பார்க்கணும் இருக்கான்னு. ஜம்ப் பண்ணும்போது என்னன்னா டபுள் ட்விஸ்ட் பண்ண ஸ்கிப்பிங்கில் டபுள் ட்விஸ்ட் பண்ணி ஜம்ப் பண்ணிட்டு கீழே லேண்ட் பண்ணும்போது என்னன்னா ஷூ பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ட்விஸ்ட் ஆச்சு. அப்பயே ஷூ லைட்டாக ட்விஸ்ட் ஆகும்போது லைட்டாக வந்து கால் வந்து ஒரு மாதிரி ஒரு லைட்டாக சவுண்ட் வந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு அப்பயே டவுட்டு, சவுண்ட் வரல, ஒரு மாதிரி ட்விஸ்ட் ஆச்சு, லைட்டாக சவுண்ட் வர மாதிரி எனக்கு ஃபீல். அதுக்கப்புறம் நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்டாப் பண்ணிட்டு நான் என்ன பண்ணேன்னா ஒரு ஒரு வாரம் பார்த்தேன், ஆனால் வலி போகல, வலி இருந்துச்சு. ஸோ வந்து என்ன பண்ணேன், டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணேன். ஆர்த்தோ டாக்டர் கன்சல்ட் பண்ணி அவங்க செக் பண்ணாங்க. பட் என்ன சொன்னாங்க, செக் பண்ணிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்டெபிலிட்டியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னாங்க. அப்போது என்னன்னா நான் ஒன் மந்த் ரெஸ்ட் எடுத்தேன், நார்மலாக போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நார்மலாக தான் இருந்துச்சு. லெக்கெல்லாம் ஓகே ஓகே ஆயிடுச்சு. எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணேன், நார்மல் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணும்போது அப்புறம் நார்மலாக போயிட்டு இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் என்னன்னா மறுபடியும் நார்மலாக இருந்துச்சு, ஒன்றும் ஒன்றும் எனக்கு வந்து ஒன்றுமே ஃபீல் ஆகலை. அதுக்கப்புறம் நான் வந்து பெங்களூர் போயிருந்தேன். அங்கே ட்ரைனிங் போயிருந்த ஒரு கம்பெனி விஷயமா. அப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக நடக்கும்போது ஜஸ்ட்டு டிராஃபிக் சிக்னல் சிக்னல் முடிஞ்சு ஓப்பன் பண்ண போகிறாங்க. சிக்னல் முடிஞ்சு கிராஸ் பண்ணுறேன், கரெக்டாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. வண்டியில் வர ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக ரெண்டு ஸ்டெப் ஓடுனேன். அங்கே ஒரு குழி இருந்துச்சு. குழியில் பார்த்தீங்கன்னா என் கால் வந்து படக்குன்னு அதே மாதிரி ட்விஸ்ட் ஆயிடுச்சு. ட்விஸ்ட் ஆகும்போது என்னென்னா அப்போ நம்மளுக்கு நல்ல ஃபீல், நல்ல சவுண்டு கேட்டுச்சு. மறுபடியும் அந்த கால் பார்த்தீங்கன்னா படக்குன்னு லெகமெண்ட் பார்த்தீங்கன்னா டீர் ஆயிடுச்சு. அப்போயே எனக்கு ஃபீல் வந்துருச்சு, ஓகே சம்திங் ப்ராப்ளம்னு. அப்போ பார்த்தீங்கன்னா கால் இப்போ என்னால் நல்ல பெயின். அந்த பெயின் ஆனால் அன்னைக்கு மறுபடியும் வந்து ஆஃபீஸுக்கு போ, ஆஃபீஸ் ட்ரைனிங் சென்டர் போனோம். ஆட்டோ பிடிச்சிட்டு மறுபடியும் போனேன். நான் ஆட்டோலேயே போயிட்டேன். ட்ரைனிங் சென்டருக்கு போனேன். வலியோட தான் இருந்துச்சு. அன்றைக்கி ஃபுல்லாக பெயினாக இருந்துச்சு. அப்போவே டவுட் ஆகி போச்சு. அப்போ அன்னைக்கு பெயினோட போய் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் மறுபடியும் ட்ரைனிங் சென்டர் வந்துட்டு சொல்லிட்டு மறுபடியும் ஈவினிங் அங்கேயே டாக்டர்கிட்ட போனேன். அங்கேயே பெங்களூர்லேயே டாக்டர்கிட்ட போய் பார்த்தபோது அவர் செக் பண்ணும்போதே வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டாரு. ஆனால் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும் இருக்குது, ஸ்கேன் பண்ணி பார்க்கணும்னு சொன்னார். ஸோ வந்து மறுபடியும் நான் வந்து ஊருக்கு வந்த பிறகு டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணேன். டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணேன். அங்கே என்ன சொன்னாங்க, செக் பண்ணிவிட்டு ஸ்கேன்லாம் பண்ணல. அப்போ அப்போ என்னென்னா நடக்க சொன்னாங்க. நடந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து எக்ஸ் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. நடக்கும்போது அது வந்து கோயம்புத்தூர்ல ஒரு டாக்டரை பார்த்தேன். நடக்கும்போது நான் கோயம்புத்தூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ நடக்கும்போது எப்படி இருக்குன்னு கேட்டார். நடக்கும்போது ஓகே தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்படின்னா உங்களுக்கு ஓகேனா பாருங்க மறுபடியும் வந்து, ஆனால் உடனே வந்து யாருமே சர்ஜரிக்கு வந்து சொல்ல மாட்டாங்க. ஸோ வந்து நான் பாருங்க உங்களோட வேலையில நம்ம வேலை எப்படி இருக்கு, என்ன கண்டிஷன் இருக்கு, நம்ம என்ன வேலை பார்க்குறோம் எல்லாம் கேட்பாங்க. சப்போஸ் நம்ம ஹெவி ஒர்க்கு நிற்கிற வேலைன்னா வேற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ வந்து நான் அப்போ வந்து ட்ரெயினராக உட்காந்துட்டு வேலை பார்க்குறது, உட்காருனா ரொம்ப ஸ்ட்ரெயின்லாம் கிடையாது. ஸோ வந்து பாருங்க ஸ்டெபிலிட்டி உங்களுக்கு எப்படி இருக்கு, நடக்கும்போது எப்படி இருக்கு, ப்ராப்ளம் இருக்கா அப்படின்லாம் கேட்டாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி அந்த அளவுக்குலாம் தெரியல. ஏன்னா ஓடும் போது நமக்கு ஸ்ட்ரெயின் ஆகும். ஓடும் போதும் சடனாக நம்ம ஓடும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்ம அந்த மாதிரில பண்ணாதனால பண்ணா இல்லை. அப்போ சொன்னாரு பாருங்கன்னு சொன்னாங்க ஒரு ஒன் வீக். அப்போ எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். போக போக என்ன ஆச்சுன்னா அது வந்து ஸ்டெப் ஏறும் போதெல்லாம் நமக்கு வந்து ஸ்ட்ரெயின் ஆரம்பிச்சு. ஸ்ட்ரெயின்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும், வலி வலி வர ஆரம்பிச்சிச்சு. ஸ்ட்ரெயின் ஆக நமக்கு வந்து வீக்காக கால் வந்து வீக் ஆகிற மாதிரி நமக்கு ஃபீல், அது வீக் ஆகிட்டே இருக்கிற மாதிரி. ஸோ அதனால தான் செகண்ட் சர்ஜரி மறுபடியும் போய் நான் பண்ணதே. ஓகேவா, இதான் வந்து காரணம் அந்த சர்ஜரி பண்ணதுக்கு. ஓகேங்களா, தெளிவாக ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து எல்லாத்துக்குமே இந்த மாதிரி நடக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தருக்கு என்னன்னா ஐயோ நான் சர்ஜரி பண்ணிட்டா மறுபடியும் ஆகுமோன்னு ஒரு டவுட். அதனால தான் எல்லாம் கேட்டிருப்பாங்க இந்த மாதிரி கேள்விகள்.
அப்படிலாம் இல்லைங்க. சர்ஜரி பண்ணாலும் நம்ம எக்ஸசைஸ் பண்ணி நல்லா பக்காவாக இருந்தால் ஒன்றும் ஆகாது. அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி பண்ணுறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும். பண்ணாதவங்க ஒன்றுமே பண்ணாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கண்டிப்பாக வந்து ஒரு நம்ம ஒரு ஒன் இயராச்சும் இந்த எக்ஸசைஸ் நார்மலாக ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ் வாக்கிங் எல்லாம் பண்ணாதான் கால் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்தன் ஆகும், அது வீக் ஆகாமல் இருக்கும். அப்போ தான் நமக்கு வந்து நார்மல் ஒரு கெயின் வரும். எல்லாம் சர்ஜரி பண்ணிட்டு பண்ணுறதே வேஸ்ட்டு. அந்த ஒரு ஒன் இயர் ஆச்சு நீங்கள் நல்லா பண்ணிட்டு மற்ற நாளுங்க கூட நீங்கள் நார்மலாக ரொட்டீன் போகும்போது உங்கள் கால் நார்மலாக வாக்கிங் எல்லாம் நடக்கும்போதே உங்களுக்கு கால் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஓகே, லைஃப் லாங் எக்ஸசைஸ் வேணும்னு சொல்லல நான். ஒன் இயர் ஆச்சு மேக்ஸிமம் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க எக்ஸசைஸ் பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கே தெரியும் என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும்னு, அவங்களே அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிக்குவாங்க. ஆனால் இது ஆகுமான்னு கேட்டால் மறுபடியும் வந்து இந்த ஜம்பிங்கு சப்போஸ் கால் ட்விஸ்ட் ஆச்சு அந்த மாதிரிலாம் ஆச்சுன்னா ஆகும். ஆனால் என்னன்னா ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களுக்கு நிறைய வெளிநாட்டில் அந்த மாதிரிலாம், வெளிநாட்டில் கிடையாது, நம்ம ஊர்லேயே இந்த மாதிரி இன்ஜுரி பண்ணிட்டு மறுபடியும் வந்து ரன்னிங்கு அந்த மாதிரிலாம் போகிறவங்களும் இருக்காங்க. அதனால ஸ்டே இது பண்ணி மறுபடியும் ரெக்கவரி ஆகிட்டு ரன்னிங் வெயிட் லிஃப்டிங் எல்லாம் பண்ணுறவங்களும் நிறைய இருக்காங்க. ஸோ வந்து இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அது வந்து எல்லாமே நார்மலாக எல்லாத்துக்கும் ஃபுட்பால் விளாட்றவங்களும் நிறைய பேர் இந்த மாதிரி தான் மறுபடியும் இன்ஜுரி ஆகிட்டு மறுபடியும் ஆப்ரேஷன் சர்ஜரி பண்ணிட்டு மறுபடியும் பண்ணுறாங்க. ஓகே, ஃபுட்பாலில் விளாட்றாங்க. ஸோ வந்து இதெல்லாம் பிரச்சனை பிரச்சனை இல்லை. ஆனால் என்னன்னா அந்த ரெக்கவரி எக்ஸசைஸ் ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ் மஸ்ட்டாக கண்டிப்பாக பண்ணும். அதுதான் வந்து இதோட முக்கியமான ஒரு நமக்கு ஒரு ரெக்கவரியோட பார்த்தே அதான் சொல்லலாம். ஸோ அது வந்து கஷ்ட கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். அப்புறம் இன்னொருத்தர் கேட்டிருந்தாரு நைன்டி டிகிரி நைன்டி டிகிரிங்கிறது என்னன்னா நீங்கள் சர்ஜரி என்ன டாக்டர் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க, என்னன்னு தெரியல எனக்கு. ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சர்ஜரி முடிஞ்சால் அடுத்த நாள் இருந்தே நடக்க சொல்லுவாங்க. நடக்கனா சும்மா ஜஸ்ட் வந்து வாக் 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 பண்ண சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் ஒரு பத்து ஸ்டெப் நடக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி அடுத்த நாள்லேருந்து ரெண்டாவது நாள்லேருந்து எக்ஸசைஸ் பண்ண சொல்லுவாங்க. பெயின் போன பிறகு ரெண்டு மூணு நாள் கழிச்சே நமக்கு எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன் வீக் மேக்ஸிமம் டென் டேஸ்க்குள்ள நைன்டி டிகிரி நீங்கள் கண்டிப்பாக ஃபோல்ட் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த லெகமெண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆகும். அந்த ஃபோல்ட் பண்ணலன்னு வைங்களேன், டென் டேஸ்க்குள்ளே ஃபோல்ட் பண்ணலைன்னா மேக்ஸிமம் ஒரு டூ வீக்ஸ்க்குள்ளே நீங்கள் ஃபோல்ட் பண்ணலைன்னா லெகமெண்ட் டைட் ஆயிரும், மறுபடியும் மடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து அந்த டென் டேஸ்க்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக அந்த நைன்டி டிகிரி ம ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்கவரி ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து வலி இருக்கும், வலி வந்து நம்ம பொறுத்து தான் பண்ணணும். அதை நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன் அந்த ப பழைய வீடியோலே. ஸோ அது வந்து நல்லா ஃபோல்ட் பண்ணி பண்ணுங்க. கொஞ்சம் வந்து அந்த டவல் போட்டு நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க, இழுத்துக்கோங்க. சப்போஸ் பெயின் வர மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் ஹீட் வச்சுக்கோங்க, சூடு. சப்போ அந்த டைம் வந்து ஹீட் வைக்கிறதுனால ஏன்னா சர்ஜரி பண்ணியிருப்பீங்க, பெயின் வர மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா ஐஸ் பேக் வச்சுக்கோங்க. ஐஸ் பேக் வச்சுட்டு பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக ஒரு நீங்கள் டென் டேஸ் உள்ள நைன்டி டிகிரி ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ரெக்கவரி ஒன் மந்த்துக்குள்ளே சீக்கிரமாக உங்களுக்கு ஒன் எயிட்டி டிகிரி பண்ண முடியும். அது வந்து ரொம்ப மஸ்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு டூ வீக்ஸ் டாக்டர் சொன்னாருன்னு சொன்னாங்க, என்னன்னு தெரியல. டூ வீக்ஸ்க்கு அது ஒவ்வொருத்தர் டாக்டர் அவங்க அவங்க சொல்கிற பொறுத்து நமக்கு தெரியல இல்லை, ஒவ்வொருத்தர் டாக்டர் ஒரு மாதிரி கன்சல்ட் பண்ணுவாங்க. அதாவது டூ வீக்ஸ் முடிஞ்சது வாக்கர் இல்லாமல் நடக்கும். வாக்கர் பார்த்தீங்கன்னா எப்படின்னா நம்ம ஸ்டெபிலிட்டி பொறுத்த எல்லாமே. டாக்டர் சொல்கிறதுனா நம்ம வந்து நார்மலாக ஒன் மந்த் வரைக்கும் வாக்கர் வச்சு யூஸ் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஸ்டெபிலிட்டி நடக்கும்போது எப்படி நடக்க டூ வீக்ஸ்க்கு அப்போ டூ வீக்ஸ்னா எப்படின்னா மேக்ஸிமம் டூ வீக்ஸ் ஓகே தான். ஆனால் எப்படின்னா அவர் சொல்றது நம்ம பிரேஸ் போட்டுட்டு நடக்கலாம். டூ வீக்ஸ் டூ வீக்ஸ் நம்ம கையில் வாக்கர் வச்சுட்டு மேக்ஸிமம் பிரேஸ் போட்டு நடக்கிறது நல்லது தான். ஆனால் நம்மளோட ஸ்டெபிலிட்டி பொறுத்து, ஒவ்வொருத்தருக்கு ஸ்டெபிலிட்டி பொறுத்து தான். அவங்க காலோட லெக்கோட ஸ்ட்ரென்த்தும் ஸ்டெபிலிட்டி. ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா டூ வீக்ஸ்க்கு அப்புறம் ஸ்ட்ரென்த் ஆகலைன்னா நடக்கிறது, வாக்கர் வைக்கிறது, கொஞ்சம் கையில் சேஃபாக ஜஸ்ட் ஒரு கையில் நீங்கள் ஃபுல்லாக நார்மலாக நடந்தால் கூட வாக்கர் கையில் பிடிக்கிறது உங்களுக்கு சேஃப்டி ஒன்று. நம்ம மறுபடியும் கீழே உழுகாமல் இருக்கலாம். ஸ்டெ உங்களுக்கு வந்து ஒரு சேஃபாக இருக்கும். ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு என்னன்னா இன்னொரு கை மாதிரி தான் அது வந்து இன்னொரு கால் மாதிரி உங்களுக்கு வந்து துணையாக இருக்கும். அதனால மேக்ஸிமம் பாருங்க, டூ வீக்ஸுங்கிறது ஓகே கரெக்டு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து பிரேஸ் போட்டிருப்போம். டூ வீக்ஸ்க்கு அப்புறம் அது நான் நானே பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீக்ஸ்க்கு அப்புறமே நான் நார்மலாக நடக்க ஆரம்பித்தேன். ஸோ பிரேஸ் வித் பிரேஸோட நடந்தேன். ஸோ பிரேஸ் இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்னிங் நமக்கு கிடைக்கும். அது வந்து அதுவும் ஒரு சப்போர்ட் தான். ஓகேங்களா? ஆனால் பிரேஸ் இல்லாமல் நடக்காதீங்க. நடக்கிறதா பிரேஸ் போட்டு நடங்க. One month maximum one month வந்து பிரேஸ் யூஸ் பண்ணணும். நான் வந்து ஒன் மந்த்துக்கு அப்புறம் தான் பிரேஸ் வந்து எடுத்து போட்டு பிரேஸ் இல்லாமல் நடந்தேன். டாக்டர்கிட்ட செக்அப் போகும்போது நடக்க சொல்லுவாங்க, செக் பண்ண பார்ப்பாரு அது எப்படி நடந்துட்டு நடந்துட்டு நம்ம ஸ்டெபிலிட்டி எல்லாம் செக் பண்ணிட்டு தான் அவங்க என்ன சொல்லுவாங்க, வேணுமா வேணாமான்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ வந்து டூ வீக்ஸ்க்கு அப்புறம் கேட்டார் வாக்கர் இல்லாமல் நடக்கலாம். அது வந்து நம்ம ஒவ்வொருத்தரோட ஸ்ட்ரென்த்து பொறுத்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்க. இல்லை சும்மா சப்போர்ட்டுக்காச்சும் வச்சுக்கோங்க. த்ரீ வீக்ஸ்க்கு அப்புறம் பாருங்க, நடக்க முடிஞ்சால் மேக்ஸிமம் நடக்கிறதும் நல்லதுதான். ஓகே ஓகே நான் அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணேன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இனியும் நான் வீடியோ போடுறேன். எக்ஸசைஸ் வீடியோ கேட்டிருந்தாங்க, கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக போடுறேன். ஸ்டார்டிங்லேருந்து எக்ஸசைஸ் வீடியோ நான் மறுபடியும் போட ட்ரை பண்ணுறேன். ஓகே, இப்போது இந்த ஒரு அளவுக்கு நான் டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். என்ன இப்போ மறுபடியும் வந்து இந்த கமெண்ட்ஸ் வராதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நிறைய பேர் கேட்டே இருந்தாங்க, எப்படி சென்டை செகண்ட் டைம் ஆச்சு, என்ன நாளா எது நாள் ஆச்சுன்னு. நான் கிளியராக இதில் வந்து எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, எக்ஸசைஸ் பண்ணுங்க, நல்லா ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுங்க. டைம் இல்லைனாலும் மேக்ஸிமம் டைம் எடுத்து பண்ண சர்ஜரி முடிஞ்சாங்க மேக்ஸிமம் பண்ணுங்க. எவ்வளோ டைம் கிடைச்சாலும் எக்ஸசைஸ் பண்ணுங்க, அப்போ ரெக்கவரி பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க, வாக்கிங் போங்க. சர்ஜரி முடிஞ்சு ரெண்டு மூணு மாதம் ஆனவங்களும் மறுபடியும் எக்ஸசைஸ் பண்ணுங்க. அப்போ வந்து நம்ம ரெக்கவரி ரெக்கவரி மட்டும் கிடையாது, நார்மல் ரொட்டீன் போகும்போது அந்த பெயின் எல்லாம் வரும். பெயின் எல்லாம் ஆனால் நான் இப்போ ஆறு மாதம் அஞ்சு மாதம் முடிஞ்சது. இப்போ நம்ம வந்து ரொம்ப நேரம் நின்னா ஒரு ஸ்ட்ரெயின் வரும், அது வரதான் செய்யும். அது போக போக தான் சரியாகும். ஓகே, ஆனால் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகே, சரிங்களா? நன்றி, வணக்கம். இந்த வீடியோ இதோட வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்த வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோ கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் டவுட்டில் கிளியர் பண்ணி நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.